கொஞ்சம் வச்சுக்கப்பா.
அதுக்கு எவ்வளோ நேரம்?
அந்த அண்ணனுக்கு இலைய போடு.
சீக்கிரம் இலைய வைங்க.
பசியெல்லாம் அமர்ந்துருச்சு.
இந்தானே
என்ன இப்படி இலை வைப்பாங்க? என்ன இது?
பசிலையா?
இலைய என்ன இப்படி வை,
இலைய பையில ஒழுங்கா
என்ன இது இப்படி இலை வைப்பாங்க?
இலைய இப்படி வைப்புல அதை அவங்க போட்டுக்கிறாங்க, நீ நேரம் மட்டும் வை.
இங்க என்ன பா சிரிச்ச முகத்தோட பரிமாறு.
இது என்ன ஒரு இலையில படுக்கிறாப்புல இருக்குது,
என்ன இது?
படுத்துக்கிறேன்.
அறுக்கலையா?
கொஞ்சம் வெயிட்டிங்.
இது என்ன பூரா இலை வெட்ட இல்லாம அப்படியே இருக்கு.
இலை இலைய தப்பு போடு. இலைய கத்தி வேண்டாம்.
சொன்னா என்னென்ன செஞ்சிருக்கீங்க இன்னைக்கு?
பிரியாணி இருக்கு, சாப்பிட்றீங்களா?
சரி, என்ன பிரியாணி?
என்ன பிரியாணி வேணும் உங்களுக்கு? ஆட்டுக்கறி பிரியாணி இருக்கு, கோழிக்கறி பிரியாணி இருக்கு.
ம், எனக்கு இறால் பிரியாணி வேணும்.
என்ன வேணும்? நான் இதுதான் சொன்ன மகால் பிடிக்கலான்னு.
செத்த போதுமா?
சரி,
போதும், நாலு பேருக்கு எதுக்கு மகாலு தேவையில்லாத செலவு, போதும்.
இருந்தாலும் உங்களுக்கு வேலை வெட்டி இருக்கும்ல.
ம்,
சண்டை.
இந்த லெக் பீஸாத்தையும் வைக்கிறேன். வா வா வா.
சீக்கிரம் வைங்க.
அந்த வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு வா.
அங்கே இருந்து வாங்க.
அம்மா, ஃபர்ஸ்ட் அண்ணன் கோழி சீக்கிரம்
வை வை சீக்கிரம், டைம்.
சரி வைக்கிறேன்.
வைங்க. வேலை வெட்டி போடுறது இல்லையா?
ஒரு லெக் பீஸா பார்த்து வைங்க.
ஏழு
நல்லா லெக் பீஸா பார்த்து வைங்க. அம்மா, அந்த முட்டையை எடுத்து வைங்க.
இந்த வாரேன், இந்த வைக்கிறேன்.
அக்கா அக்கா எனக்கு மட்டும் ரெண்டு
இந்த முட்டை எடுத்தாங்க.
ரெண்டு முட்டை அண்ணனுக்கு.
ரெண்டு முட்டை இருந்தா வைங்க.
ரெண்டு.
கூச்சப்படாதீங்க,
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும், சாப்பிட்டுக்கிறேன்
சரி. ஆ ஆ
அம்மா வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பிட்டுக்கிறேன் அக்கா, சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க
சரி சாப்பிட்டுக்கிறேன்.
தம்பி ராகுல், உனக்கு இலை போதுமாப்பா?
அக்கா வேற கிரேவி
படுத்துருவியா?
ஆ போதும் போதும் போதும். முட்டை மட்டும்
எதுவும் செய்யலையா அக்கா?
போதுமா?
கிரேவி எதுவும் செய்யலையா?
கிரேவிலாம் செய்யலை.
செய்யலையா?
ஆ
இந்த புள்ள நை நைன்னு கையும் ஓடலை காலும் ஓடலை.
பீஸு
அதனால ஆ ஆமாம், இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி ஓகே, இது மட்டுமே போதும். இது வரைக்கும் செஞ்சது சந்தோஷம். சரி ஓகே ஓகே, சரி சரி.
வெங்காயம் எல்லாத்துக்கும்.
சொன்னா நீங்க சாப்பிடலையா?
சொன்னாக்கா நீங்கள் சாப்பிடலையா?
நீங்க
நான் உங்களுக்கு பரிமாறிட்டு தான் சாப்பிடணும்.
மாயின் மாயின் உட்காருங்க. வச்சு வச்சுருவாங்க.
என்னடா அவ்வளோ நல்லா வேணாடா நீ இப்படிலாம் வேணான்ற?
போதும் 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 போதும்
போடா. சும்மா இங்கேதான் கிட்டிய
ஏனே சாப்பிடுங்கண்ணே, கூச்சப்படாம.
வேணாம் வேணாம், சாப்பிட முடியாது.
அத்தாச்சிட்ட நான் சொல்லிக்கிறேனே, பிடிங்கண்ணே, தள்ளுங்கண்ணே மொதல்.
வச்சிருவேன்.
சரி மாமாக்கு பார்த்துது
இருக்கலாமா? அடிக்க மாட்டாரா அவரு?
என்னன்னு தெரியலையே.
ம் உனக்கு சாப்பிட்டு இருந்தாலும்
ஐயோ மாயனுக்கு லெக் பீஸை
என்ன
போதும்.
காணுமே.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாயன் எப்போ வர்றான்?
என்ன வாயினி சாப்பிடாம எப்போ வருது?
சவுண்ட் விட்டு தான் வந்திருக்கு.
என்ன விஷயம்?
ஐயோ கறியவே காணுமே மாயனுக்கு.
பால் நல்லா இருக்கு.
வைங்க.
அந்த முட்டையை எடுத்து வைங்க.
சரிம்மா,
போதும் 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 போதும்.
அண்ணா, வேற குழம்பு இல்லை.
இல்லை வேணாம், இதுவே நல்லா இருக்கா. ஏன்னா எல்லாரும் வச்சு நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலையா?
நீங்க மொதல் உங்களை வந்தவங்களை கவனிக்கணும்.
நீங்க சாப்பிடுங்க.
இல்லை அக்கா பசி யாராவது சாப்பிட
வந்தவங்களை கவனிக்கணும்ல.
இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க மொதல்.
ஒரு வாய் சாப்பிட்றியாக்கா?
அண்ணே சோறு போடவானே
வேணாப்பா
ஆ, அவர் அப்படித்தான் சொல்லுவாரு. ரெண்டு வாய் போடு.
வேணாம். சரி ராகுல் சாப்பிடு.
வேணாம்மா.
என்ன அடுத்த இலைய பாக்குற, சாப்பிடு. கேளுமா அண்ணனுக்கு என்ன வேண்டும்? மாயன் என்ன பண்ணு?
அக்கா கறியே இல்லக்கா, என்னக்கா இது? இதுதான் கூப்பிட்டியாக்கா?
கோச்சுக்கிறாதப்பா, புள்ள வந்து செஞ்சவங்களும் சரியில்லாம செஞ்சுட்டாங்க.
தம்பிக்கு முந்தானே
ஏக்கா கூப்பிட்டு கறி இல்லாம அனுப்புறியாக்கா?
கறி போட்டதுக்கே கறியை பூரா காணாம. ஒருவேளை சமைச்சவங்க அள்ளிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இவ்வளவு நேரம் எங்க போன?
சட்னியை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேங்க அவ்வளோக்கா, பிரியாணி
சட்னி எடுத்து
ஏன் கறி பூரா இருந்துச்சு காணாம.
சட்னியா?
வைக்கிற வைக்கிறோம்னு உள்ள தின்னுட்டீங்களோ?
தெரியல, அங்க ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டேங்க, வேற எதுவும் சாப்பிடலங்க.
ரெண்டு பீஸ் நீ திண்டிட்டிய?
ஐயோ இந்தா கொஞ்சம் மறுசோறு
ஆ.
இல்ல, அவனு வீடு சாப்பிட்டு முடிக்கட்டும்.
வாங்கணுப்பா. இந்தா வை.
அக்கா ரசம் இருக்கா?
ஏப்பா பிரியாணிக்கு யாருனாலும் ரசம் கேட்பாங்க
பிரியாணிக்கு யாரு ரசம் வைப்பாங்க?
இல்லை ஒயிட் ரைஸ் எதுவும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கீங்களா?
இல்ல ரசம்
ரசம் வைக்கல.
அதுக்குள்ளே மாய் வந்துச்சுட்டா.
யாரு மாயனுக்கு போதுமா?
ரசம்
மாயனு தான் அங்கே பார்க்க சொன்னேன் கறி செடிக்கிட்டு.
தண்ணி தண்ணி
இந்தா
ம்.
இந்த மாமா பார்த்து தண்ணி ஊத்து சொன்னா.
ராகுலே நம்ம உள்ள ரவுண்டு போட்டு தான் வந்து.
என்ன ராகுலே, என்ன வெக்கமா? அள்ளி ரெண்டா வாயில சுருட்டி போடுப்பா. நீ என்ன என்ன டவுட்டு?
எனக்கு ஒரு டவுட்டு, இது என்ன முட்டை? என்ன முட்டை இது?
வெள்ளை முட்டை,
இது வெள்ளை முட்டை எனக்கு தெரியுது. என்ன முட்டை?
பிராயில் முட்டை.
கோழி முட்டை.
கோழி முட்டை,
என்ன கோழி?
பிராயில்
வயல் கோழி,
பிராயலா? ஏன் நாட்டுக்கோழி.
இல்ல ரொம்ப சின்னதா இருக்கு.
ஆட்டுக்கோழிண்ணே.
வெடை கோழியா?
ஆமா தின்னு வச்சுக்கிட்டு திருப்பழம் முடியாம
அண்ணனுக்கான விடக்கோழி பிடிச்சிருக்கு.
அப்படியா?
சரி,
தின்னு.
சரிக்கா, ஒரே இதை அடிச்சிடவா?
வேணா ஒரு அள்ளியில பாய் போடுங்க, அடிச்சு விடுங்க.
வேணாம், அடைச்சிரும்.
லாஸ்ட் இடைக்கு இடைக்கு போ.
அப்ப நல்லா இருந்துச்சானே?
சூப்பராக இருந்துச்சு, நல்லா சுவையாக இருந்துச்சு,
சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
இனி உட்கார ஒரு நிமிஷம்.
ஏன் வாங்க.
சூப்பராக சுவையாக இருந்துச்சுமா. ஆ நல்லா இருந்துச்சு, நான் வரேன்.
இங்க இங்க என்னைய பாருங்க. இது நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு நல்லா செஞ்சுருக்காம்மா.
ம் சரி, அப்படியே
எந்த ஊருக்கு?
டேய் இது நல்லா இருந்துச்சாடா?
மறுசோறு வாங்கல.
மனசில் சாப்பிட முடியலம்மா,
அவருக்கு நல்லா இருக்கும் போல, அவர் ஏதாவது சாப்பிட்டுருப்பார் போல.
டேய் இது நல்லா வாடா இருந்துச்சு.
இதே திகட்டி திகட்டிருச்சுமா.
திகட்டிடுச்சா? அப்போ மறுசோறு வாங்கிக்கலாம்ல.
ஏப்பா கூடுதா குறையுதா
அது கொஞ்சம் தேடி.
சரி, அந்த நாங்கள் பேசுகிற கொடுங்க.
கோச்சுக்கிறாதீங்க.
இல்லை இதையும் சேர்த்து வீட்டுக்கு கொண்டு போங்க. அப்படியே அப்படியே போங்க.
ஆ சரி, உங்கள் அத்தைக்கு பாருது.
அத்தைக்கு என்ன சட்டி கடையா போற?
ஏன்னா என் மாமியார் பேரை எடுத்து போங்க.
போகையில கொடுத்து விடுறேன்.
சொன்னா அந்த செயின் வந்து நாலு பவுன் செயின், தயவு செய்து உங்கள் அம்மாட்ட காமிச்சிடாத, சரியா? உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் பத்திரமா வச்சுருக்கணும், சின்ன பிள்ளைக்காண்டி. ஏன்னா எதுக்காக உனக்கு நாலு பவுன் செயின் போட்டேன்னா, இப்போதைக்கு உன்னோட வீட்டுக்காரர் உன் கூட இல்லை, உன்னுடைய ஏதாவது கஷ்ட செலவுக்காண்டி தான் நான் கொடுத்துட்டு போயிருக்கேன், சரியா?
ஆமாம் ஆமாம்,
உங்கள் அம்மாட்ட காமிச்சிடாத. உங்கள் காமிச்சிடாத உங்கள் அம்மாவுக்கு தெரியும்.
அது என்ன சரி
ஏதாவது கஷ்டத்துக்கு உங்கள் அம்மா கேட்பா, கொடுத்துடக்கூடாது, சரியா?
சீ சீ, நான் கொடுக்க மாட்டேன்.
குடு கொடுத்தீன்னா முடிஞ்சிடும்.
என்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன்.
பத்திரமா வச்சுருக்கணும், சரியா? உன்னோட செலவுக்காண்டி நான் கொடுத்துருக்கேன்.
எனக்கு எல்லாம் தெரியுமே, நான் கொடுப்பேன்.
ரொம்ப கவனம், பத்திரமா வச்சிரு, அசால்ட்டாக இருக்காது.
அது எனக்கு தெரியுமே, நான் என்கிட்ட தெரியும்.
சரி, ஓகே. இதை நான் சொன்னதை உங்கள் அம்மாட்ட சொல்லிடக்கூடாது.
சரி, நம்ம இருக்கும்.
அண்ணே சாப்பிட்டுச்சாமா?
ஆ சரி, ஓகே. ஆ இருக்கிற சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சரி சாப்பிடு. எங்களுக்கு சின்ன பஞ்சாயத்து.
வாங்க வாங்க வாங்க.